அவைகளை மிகுந்த பலன் உங்களுக்கு உண்டு. இதுதான் இன்றைய ஆசீர்வாதம். சங்கீதம் 19:11 வாசிக்கிறோம். அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு என்று வேதம் கூறுகிறது. 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த அவைகளை என்பது என்ன என்று அந்த இடத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய நியாயங்களை நாம் கை கொள்ளும் பொழுது, நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது நமக்கு மிகுந்த பலன் உண்டு. ஆங்கிலத்தில் அழகாக இருக்கிறது கிரேட் ரிவார்டு, கிரேட் ரிவார்டு, மிகப்பெரிய பலன் உண்டு. தமிழில் ரொம்ப வெயிட்டாக இல்லை, அது பலன் உண்டுன்னு இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் ரிவார்டு உண்டு, கனத்துக்குரிய பலன் உண்டு, மிகப்பெரிய கனத்துக்குரிய பலன் உண்டு. ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆபிரகாம் எனக்கு பிள்ளையில்லையே என்று சொல்லும் பொழுது அவனுக்கு தோன்றி சொல்லுகிறார், நான் உன்னை மிகவும் பெருக பண்ணுவேன், நீ எனக்கு முன்பதாக மன தாழ்மையாய் நடந்து கொண்டிரு, அப்பொழுது நானே உனக்கு பலனாக இருப்பேன். I will be your exceedingly great reward. நானே உனக்கு மிகப்பெரிய பலனாக இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு செய்தார். அழகிய பிள்ளையை ஏற்ற சமயத்திலே எல்லாம் முடிந்து போனது, இனிமேல் குழந்தையை பிறக்காது என்ற நிலைமையில் அற்புதமாக இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உருவாக்கி கொடுத்தார். அந்த பிள்ளையின் மூலமாக இன்று ஒரு தேசத்தையே நிறுவியிருக்கிறார். இஸ்ரவேல் தேசம் இன்றும் உறுதியாய் ஸ்திரமாக உலகத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலே நிற்கிறது. இந்த இஸ்ரேல் கம்பெனிஸ் தான் உலக சந்தையிலே மிகப்பெரிய போர்ட்ஃபோலியோ கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய கம்பெனிஸ் வைத்திருக்கிறார்கள் யூதர்கள். அவர்கள்தான் உலகத்தின் எக்கானமியே டிட்டர்மின் பண்ணுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமின் மீது இறங்கினபடியினால் மனத்தாழ்மையாய் உத்தமனாக கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு கீழ்ப்படிந்து ஒரு மனிதன், அவனுடைய மனைவி சாராள் வாழ்ந்தபடியினால் இன்று அவர்களுடைய பரம்பரை உலக மக்கள் அனைவருக்கும் மேலாக உயர்த்தப்படும்படியாக ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியும் கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட மிகுந்த பலனை நீங்கள் அனுபவிக்கும்படியாக ஆண்டவன் அருள் புரிவார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து பயபக்தியோடு பரிசுத்தமாய் வாழ்கிறீர்கள். அதோடு கூட கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்கள். உங்களுடைய காரியங்களை கர்த்தருடைய நியாயத்தின் படியே நியாயமாய் நடத்தி வருகிறீர்கள். யாருக்கும் துரோகம் செய்யாமல், யாருக்கும் முன்பதாகவும் தவறான வார்த்தைகளை பேசாமல், பய பக்தியோடு நியாயத்தோடு உங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் என்று யாவரும் சொல்லும்படி, பிசாசு கூட கண்டு நடுங்கும்படி, பொல்லாத ஜனங்கள் என்னதான் பொறாமைப்பட்டாலும் அவர்கள் நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் என்று சொல்லி அது நிமித்தம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டால் கூட நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் என்று அவர்கள் அறிக்கை செய்யும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய பலன். ஒருவரும் உங்களை அசைக்க முடியாது. நீங்கள் ராஜாதி ராஜாவுக்கு உரியவர்களாக இருக்கிறீர்கள். ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெருகச் செய்தது போல உங்களையும் பெருக பண்ணுவார். உங்கள் சந்ததியை ஒருவரும் தொட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாக நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பீர்கள். கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவாராக, உங்களை உயர்த்துவாராக. இயேசுப்பா, இந்த பாக்கியத்தை தாரும் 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 அப்பா. உமது பிள்ளைகளுடைய பயபக்தி, மனத்தாழ்மை, ஆண்டவனே உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த நியாயங்களின்படி நடக்கும் இவர்களை நீர் மிகுந்த பலனை இன்று கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தும், செழிக்கச் செய்யும், சம்பூர்ணமடையச் செய்யும். இயேசுப்பா கூடவே இரும், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இரும். இந்த வழியில் நட, இந்த வழியில் நட, இந்த வழியில் நட என்று சொல்லிக்கொண்டே இரும். அன்படி நடக்க கிருபை தாரும். ஒவ்வொன்றிலும் நீர் கூட இருந்து அவர்களுக்கு அனுகூலமான துணையாய் இருந்து வெற்றியை தாரும். மிகுந்த பலனை அவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் தாரும். அவர்கள் வாழ்ந்திருக்கட்டும். வீட்டை கட்டி பாக்கியத்தோடு வாழ்ந்திருக்கட்டும். ஊழியத்தை செய்து பாக்கியத்தோடு வாழ்ந்திருக்கட்டும். மற்றவர்களுக்கு உம்மை குறித்து சொல்லி பாக்கியத்தோடு வாழ்ந்திருக்கட்டும். ஆசீர்வாதத்தை தாரும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். காருண்யா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் இருக்கிறது. 700 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கிறது. ஹை டெக்னாலஜி இருக்கும்படியாக ஆண்டவர் செய்திருக்கிறார். அக்ரிகல்ச்சர் இருக்குது, இன்ஜினியரிங் இருக்குது, மீடியா இருக்குது, காமர்ஸ் இருக்குது, ஃபாரன்சிக் சயின்ஸ் இருக்குது, இன்னும் ஆர்ட்ஸ் சயின்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, PhD வரைக்கும் இருக்குது. இதை குறித்து இன்னும் தெளிவான விவரங்களை நீங்கள் பெறுவதற்கு karunya.edu என்ற வெப்சைட்டுக்கு போங்க. இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. காருண்யாவில் வந்து சேருங்க. கர்த்தர் உங்களை யோசேப்பாக, இன்னும் தானியேலாக, இன்னும் எஸ்தர் ராணியை போன்ற உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வந்து ஜனங்களுக்கு கர்த்தருடைய வல்லமையை கொண்டு வந்து அவர்களை பிழைக்க வைக்கும்படியான திறனை கொடுக்கும்படியாக ஆவியினால் நிரப்பப்பட்டு இந்த திறனை பெறும்படியாக காருண்யாவில் வந்து படியுங்கள். Karunya Institute of Technology and Sciences ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி. ஆகவே உயர்ந்த டெக்னாலஜி ப்ரோக்ராம்ஸ் இங்கே இருக்கிறது. அதே போல் ஆர்ட்ஸ் சயின்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பாக்கியம் பெறலாம், பலன் பெறலாம். இந்த தருணத்தை விட்டு விடாதிருங்கள்.